நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் பிரேசில் நாட்டு பாடகி கூட இந்தியாவுக்கு வந்து 22 முறை ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் குற்றச்சாட்டை ஒண்ணு வச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா காஷ்மீர் மாநிலத்திலேயே வந்து பெண் தொழிலதிபர்கள் வந்து இப்ப உருவாகி வந்துகிட்டு இருக்காங்க. அமெரிக்காவின் ட்ரம்ப் வந்து இரண்டாவது முறையாக அந்த நாட்டின் அதிபராக வந்திருக்காங்க. அந்த மானியத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டார். இதனால பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4 கோடி மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. ட்ரம்ப் வந்துட்டு நான் எங்க நாட்டை ரொம்ப இன்னும் டெவலப் பண்ணி மேல கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு அந்த மக்கள் சாப்பாட்டுக்காக கியூல நின்றுகிட்டு இருக்காங்க. 80 கோடி குடும்பங்களுக்கு வந்து உணவுப் பொருட்களை வந்து ஒரு மோடி அரசாங்கம் ஃப்ரீயாக எல்லா பொருட்களையுமே கொடுத்துட்டு வர்றாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு பீகார்ல எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. காலையில 7 மணில இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் கட்டமாக பிரபலமான அரசியல் தலைவர்கள் அவங்க ஃபேமிலிஸ் போய் ஓட்டு போட்டு வந்திருக்காங்க. லாலு பிரசாத் யாதவ் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்க எல்லா மெம்பர்ஸும் கிட்டத்தட்ட பார்த்தா அந்த ஒரு குடும்பமே ஒரு ஊர் அளவுக்கு இருக்கு, ஒரு கிராம மக்கள் அளவுக்கு அத்தனை குழந்தைகளை அந்த ஆள் பெற்று வச்சிருக்காரு வரிசையா. அந்த குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே போய் ஓட்டு போட்டுட்டு வந்து போஸ் கொடுத்து போட்டோவுக்கு போஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மற்ற தலைவர்களுமே போய் ஏர்லியராகவே போய் ஓட்டு போட்டு வந்திருக்காங்க. நேற்று வரைக்கும் பார்த்தோம்னா நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் பிரேசில் நாட்டு பாடகி கூட இந்தியாவுக்கு வந்து 22 முறை ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் குற்றச்சாட்டை ஒண்ணு வச்சிருக்காங்க. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பிரேசில் நாட்டில் இருக்கும் ஒரு பெண் பாடகி இங்க வந்து எப்படி ஓட்டு போட முடியும்? அந்த அளவுக்கா நம்மளுடைய இந்திய அரசியல் சட்டம் வந்து ஒரு மலிவாக போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில எல்லாருமே வந்து ராகுல் காந்திய ரொம்ப ஏற்கனவே வந்து அவரை பப்புன்னு சொல்லிட்டு யாருமே மதிக்கிறது இல்லை. இப்ப இந்த விஷயத்தை பார்க்கும்போது மண்டையில மூளையே வைக்கலையாங்கிற லெவலுக்கு பொதுமக்கள் வந்து சோசியல் மீடியாவில கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எலெக்ஷன் ஆரம்பிச்சு நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அடுத்த கட்ட தேர்தல் வந்து 11ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பீகார் மக்கள் எல்லாருமே வந்து குறிப்பாக பெண் ஓட்டர்ஸ் இப்பயே பார்த்தோம்னா நம்ம ரெக்கார்ட் பண்ற அந்த ஒரு 10-11 மணி அளவுலேயும் பெண் ஓட்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அதுக்கு காரணம் அவங்க சொல்றது வந்து ராம் மந்திர், ராமர் கோயில் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய நலத்திட்டங்கள் எங்களுக்கு வந்து டைரக்டாகவே எங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கே வந்திருக்கு. மீடியேட்டர்ஸ் இல்லாமலேயும் டைரக்டா அந்த பணங்கள் வந்து எங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. தொழில் முனைவோர்களை அதிகமாக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக இந்த லோன் விஷயங்கள் வந்து நிறைய எங்களுக்கு கிடைக்குது. நாங்க எங்களுக்கு மாநிலம் வந்து மிகவும் பின்தங்கிய மாநிலம். இப்ப பார்த்தோம்னா நாங்களும் மற்ற மாநிலங்கள் கூட போட்டி போடும் அளவுக்கு எங்களுடைய தரத்தை வந்து மோடி உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு குறிப்பாக பெண்கள் விஷயத்துல வந்து ஒரு நல்ல முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. பெண் தொழில் அதிபர்களை வந்து வட மாநிலங்கள்ல அதிகமாக உருவாகிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா காஷ்மீர் மாநிலத்திலேயே வந்து பெண் தொழில் அதிபர்கள் வந்து இப்போ உருவாகி வந்துகிட்டு இருக்காங்க. அது வந்து மிகவும் ரொம்ப நல்ல விஷயமாகத்தான் எல்லாருமே பாக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அமெரிக்காவின் ட்ரம்ப் வந்து இரண்டாவது முறையாக அந்த நாட்டின் அதிபராக வந்திருக்காங்க. வந்ததுக்கு பிறகு அந்த நாட்டினுடைய செலவினங்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முன்னெடுப்புகள் நடவடிக்கை எடுத்துட்டு போறாரு. அந்த வகையில இந்த முறை என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்க இருக்கும் பெண்கள், குழந்தைகள் அவங்களுடைய ஊட்டச்சத்து வந்து எந்த லெவலுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மானியம் உதவித்தொகை வந்து 1975 அமெரிக்கன் கவர்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. அதன் மூலமாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு மானிய விலையில வந்து அவங்களுக்கு பொருட்கள், உணவுப் பொருட்கள் வந்து வழங்கி வந்துகிட்டு இருந்ததை இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு, ட்ரம்ப் இந்த இரண்டாவது முறையாக வந்ததுக்கு பிறகு அந்த மானியத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டார். இதனால பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4 கோடி மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்ப நம்ம இந்தியாவுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 வருஷமாக ரேஷன் பொருட்கள், அரிசி, கோதுமை எல்லாமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கு நம்மளுடைய கவர்மெண்ட். ஆனா வளர்ச்சி அடைந்த நாடு, நாங்க தான் உலகின் வல்லரசு நாடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தா பேசிக்கிட்டு இருக்க ஒரு அமெரிக்கா இன்னைக்கு அந்த நாட்டிற்கும் வெறும் 4 கோடி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவு, ஒரு ஊட்டச்சத்தை வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க. அந்த மானியத்தை வந்து நிப்பாட்டிட்டாங்க. இதனால வந்து மற்ற ஒரு NGOs தன்னார்வமாக இருக்கும் வெளியே வந்து மக்களுக்கு அவங்க வந்து சாப்பாடை வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்குறதுக்கு அமெரிக்க மக்கள் பார்த்தோம்னா லைனா கியூ கட்டி நிக்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்கு அப்படி அதெல்லாம் பார்க்கும்போது. ட்ரம்ப் வந்துட்டு நான் எங்க நாட்டை ரொம்ப இன்னும் டெவலப் பண்ணி மேல கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு அந்த மக்கள் சாப்பாட்டுக்காக கியூல நின்றுகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா நாடுகளுக்கும் வாய்க்கு வந்தபடி அந்த கவர்மெண்ட்ல வந்து சட்டமே இல்லாம இருக்கிற அளவுக்கு வாய்க்கு வந்தபடி டாக்ஸை வந்து நம்ம இந்தியாவுக்கே பார்த்தோம்னா 50% வரி விதிச்சிருக்காரு. மற்ற நாடுகளுக்கும் சைனா மாதிரி மற்ற நாடுகள், உக்ரைன், இந்த மற்ற நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து 40%, 60%லாம் விதிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இந்த வரி வந்தாலுமேவும் நம்மகிட்டெல்லாம் மற்ற நாடுகள் கூட ஒரு பகையை ஏற்படுத்திக்கிட்டு இப்ப அந்த நாட்டு மக்களை வந்து கையேந்திர நிலைமைக்கு ட்ரம்ப் கொண்டு வந்திருக்காங்க. சேம் டைம் நம்ம இந்தியாவுல பார்த்தோம்னா 80 கோடி மக்கள் வந்து ரேஷன் பொருட்கள் வாங்குறோம். அந்த 80 கோடி குடும்பங்களுக்கு வந்து உணவுப் பொருட்களை வந்து ஒரு மோடி அரசாங்கம் ஃப்ரீயாக எல்லா பொருட்களையுமே கொடுத்துட்டு வர்றாங்க. இது எல்லாமே வந்து மானிய விலையில தான் பருப்பு, ஆயில், ஜீனி எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்குது. ஆனா ரேஷன் கடையில பார்த்தோம்னா மாநில அரசில் இருக்கும் முதல்வருடைய போட்டோஸ் தான் இருக்கு. ஆக்சுவலா பார்த்தா மோடி அவர்களுடைய போட்டோஸ் தான் ரேஷன் கடைகள்ல இருக்கும். யாருமே அதை கேட்கறது இல்லாததுனால, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில சொல்லவே வேண்டாம். கிட்டத்தட்ட அது வந்து என்னமோ ரேஷன் கடையே இவங்கதே ஆரம்பிச்சு இவங்கதே வந்து பொருட்கள் எல்லாமே மானியம் கொடுக்குற மாதிரி, ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி மக்கள் மனசுல மைண்ட்ல செட் பண்ணிட்டாங்க. ஆனா ஆக்சுவலா ரேஷன் பொருட்கள் எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மானிய விலையில மாநில அரசுகளுக்கு கொடுக்குது. அதைத்தான் வந்து மாநில அரசு மக்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த எல்லா கிரெடிட்டையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தான் போய் சேரும். இப்ப நமக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த அளவுக்கு வந்து வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அமெரிக்கா ஏற்கனவே வந்து அதிகமான கடன் சுமை உள்ள நாடு. அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அவங்க இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட பெரிய பெரிய கம்பெனிஸ், பெரிய பெரிய தொழில்கள் அங்க இருந்தாலுமேவும் அந்த நாடு உலக வங்கி கிட்ட அதிகமான கடன், உலகத்திலே அதிகமான கடன் வாங்கின நாடுன்னு கூட சொல்லலாம். பாகிஸ்தான் மாதிரின்னு வச்சுக்கலாம். ஆனா அவ்வளோ கடனை வந்து வாங்கி வச்சிருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய அரசாங்கம், நம்முடைய மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு நாளும் பார்த்தோம்னா புது புது நலத்திட்டங்களை கொண்டு வர்றாங்க, புது புது ஸ்டார்ட் அப்பை வந்து உருவாக்குறாங்க. இது எல்லாமே வந்து புது புது தொழில் அதிபர்களை நம்மளுடைய அரசாங்கம் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. நிறைய தொழில் முனைவோர்கள் வர்றதுனால நம் நாட்டில் இருக்கும் பொருளாதாரம் வந்து நல்லா கண்டிப்பாக மேல போய்கிட்டு தான் இருக்கு. கிராஜுவலா மேல போய்கிட்டு தான் இருக்கு, சரிவே இல்லை. கொரோனாவுக்கு பிறகெல்லாம் பார்த்தோம்னா நிறைய நாடுகள் காணா போச்சு. ஆனா கொரோனாவுக்கு பிறகுமாகட்டும் நம்மளுடைய பணம் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ஸ்டேபிளா இருந்தது. இப்ப நல்லா ஸ்டேபிளா ஆகிக்கிட்டு இருக்கோம் நம்ம நாடு. அதனால நம்மளுடைய ஜிடிபியும் நல்லா மேல போய்கிட்டு இருக்கு. இது வந்து நம்மளுடைய மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா பாகிஸ்தானை பத்தி பேசினாலே சிரிப்பு தான் வருது. என்னன்னா அதாவது பாகிஸ்தான் நாட்டுல உண்மையிலே இந்த விஷயம் சொல்லும் போது சிரிப்பு அடக்க முடியாம தான் நானே சொல்றேன். ஏன்னா பாகிஸ்தான் உள்ள உச்ச நீதிமன்றத்துல 2 ஜட்ஜஸ் இருக்கக்கூடிய கோர்ட் நம்பர் 6 அங்க வந்து ஒரு கேஸ் விஷயமா கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஜட்ஜோட பேர் வந்து அல் மாலிக் வஹாப், அல் மாலிக் ஷெஜாத் அந்த ஜட்ஜஸுடைய பேரு. இவங்க 2 பேரும் ஒரு கேஸ் விஷயமாக அங்க கேஸ் நடந்துகிட்டு இருக்க சமயத்துல ஜட்ஜு உட்கார்ந்துருக்கக்கூடிய சேருக்கு அடியில இருந்து ஒரு வெடிகுண்டு வெடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அங்க வந்து ரத்தத்தை பார்ப்பாங்க. அதாவது இஸ்லாத்தின் கடமைகள் 5, களிமா சொல்லணும், 5 நேரம் தொழுகணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ்ஜு செய்யணும், நோன்பு வைக்கணும். ஆனா எழுதப்படாத ஒரு கடமைன்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல ஒவ்வொரு நாளும் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல குண்டு வைக்கணும். அந்த குண்டு வச்சு யாராவது சாகணும். அந்த ரத்தத்தை பார்த்தாதான் அந்த நாடுக்கே வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதாவது இன்னைக்கு பொழுது போச்சு, நல்ல முறையாக எப்படி போச்சுன்னா ஒரு இடத்துல குண்டு வச்சுட்டு 2 பேர் செத்தானுங்க, நாங்க ரத்தத்தை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நேத்து இது வந்து நடந்திருக்கு கோர்ட் நம்பர் 6ல.
நம்ம ஊர்லலாம் பார்த்தோம்னா ஜட்ஜஸை வந்து ஒரு உயர்வான இடத்துல கடவுள் மாதிரி நம்ம எல்லாம் நினைச்சிருப்போம். ஆனா பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம ஜட்ஜஸ் உட்கார்ந்திருந்த அந்த சேருக்கு அடியில வந்து வெடிகுண்டு வச்சு வெடிச்சதுல கிட்டத்தட்ட ஸ்பாட்லயே வந்து 22 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அங்க குண்டு வெடிச்சுக்கிட்டு இருந்தது, ரத்தத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்ப பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட்லயேவும் ஜட்ஜஸ் அண்ட் லாயர்ஸ் எல்லாருமே வந்து இன்னைக்கு இறந்திருக்காங்க. பொதுமக்களுமே இதுல நிறைய 22 பேர்ல பொதுமக்களும் அதிகமான அப்பாவி பொதுமக்களும் இறந்திருக்காங்க. அப்ப அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு கீழே இறங்கிட்டு கேவலமாக இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இப்ப பார்த்தோம்னா அந்த நாட்டு மீடியாலாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட்லயே வந்து இப்படி வெடிகுண்டு வெடிச்சதுக்கு காரணம் இந்தியாவில் இருக்கும் அஜித் தோவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு ஆப்கானிஸ்தான்ல இருக்கவங்க யூடியூபர்ஸ் அந்த நாட்டு சேனல்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்கெல்லாம் வந்து ஒரு மக்கி, அதாவது மக்கின்னா ஈ, உங்களை வந்து இந்தியா வந்து ஒரு ஈ மாதிரி நினைக்குது, இன்னொருத்த இல்ல இல்ல இந்தியா வந்து பாகிஸ்தான் ஒரு கொசு மாதிரி நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈ கொசுவெல்லாம் பிடிச்சு அவங்க வந்து செருப்பை வச்சு அடிக்கிறது, கல்லை வச்சு அப்படின்னு நசுக்கிறது, இப்படித்தானே அவங்களை இந்தியா வந்து இந்த லெவல்ல தான் நினைச்சிருக்கு. இந்தியாவுக்கு ஈக்குவலாக பாகிஸ்தான் இல்ல. இந்தியாவுக்கு யாரு ஈக்குவல்னா சைனாவும் அமெரிக்காவும் தான் இன்னைக்கு இந்தியாவுடைய போட்டி போடுற அளவுக்கு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு இந்தியாவினுடைய லெவல் எந்த அளவுக்கு மேல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு அஜித் தோவல் மேல தூக்கி பழிய போட்டு விட்டாங்க. அதுக்கு வந்து ஆப்கான் யூடியூபர்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர்ல இந்தியாவுல இருக்க யூடியூபர்ஸ் நிறைய பேருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆமாடா உங்க ஊர்ல ஒரு சைக்கிள் டயர் வெடிச்சா கூட அது எங்க இந்தியாவுக்கும் அஜித் தோவலாகத்தான் நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த நாட்டினுடைய பாதுகாப்பும் நம் நாட்டிற்கு இருக்கும் பாதுகாப்பும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதுதான் இங்க ஒரு முக்கியமான விஷயம். நம்ம நாட்டுல ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட நமக்கு உளவுத்துறை இருக்கு, லோக்கல் போலீசஸ் இருக்காங்க, துணை ராணுவப்படை எல்லாருமே வந்து மக்களையும் நம்மளுக்கும் உயர்மட்ட அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு டீமேவும் வந்து அவங்க வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அங்க பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு மட்டமா போயிருக்குங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இது இந்த ஒரு சுப்ரீம் கோர்ட்ல வந்து வெடிகுண்டு வெடிச்சது வேர்ல்டு மீடியா எல்லாமே நிறைய கவர் பண்ணி அதை வந்து ரொம்ப டீக்ரேட், அதாவது உங்களை வந்து ரொம்ப கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையான வார்த்தையும் கூட, ரொம்ப கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரே நாள்லதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து பிரிஞ்சது. பட் இந்தியாவினுடைய இன்னைக்கு தகுதி எப்படி இருக்கு, அவங்களுக்கு வந்து எந்த கேட்டகரியில இருக்கிறாங்க. ஆனா பாகிஸ்தான் பார்த்தோம்னா பயங்கரவாதம், தீவிரவாதம், வேலையின்மை, பொருளாதார இழப்பு இந்த லெவல்ல போய்கிட்டு இருக்கு. பட் இந்தியா வந்து எல்லாத்துக்குமே கிராஜுவலா மேல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிசனாவே வந்து நிறைய பேர் வந்து இப்ப வீடியோஸ் எல்லாம் வெளியே வந்து ஆரம்பிச்சிருச்சு. நமக்கே தெரியும் இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய லெவல் எந்த அளவுக்கு இருக்கு, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் அந்த நாட்டினுடைய லெவல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது. இன்னைக்கு நம்ம நாட்டுல வந்து இப்படி ஒரு சம்பவம் கண்டிப்பாக எந்த காலத்திலயுமே இது காங்கிரஸ் பீரியட்லயுமே வந்து இந்த அளவுக்கு மோசமாக இல்லை இருந்தது. ஜாதி சண்டை, மத சண்டை, மக்களை முட்டாளாக்குற விஷயங்கள் எல்லாமே இருந்தது. ஒரு நிலையற்ற அரசாங்கம் இருந்தாலுமே கூட இந்த அளவுக்கு மோசமாக போகல. பட் அங்க பார்த்தோம்னா கண்டினியூவாக ஒரு பிரதமர் 3 வருஷம் கூட 5 வருஷம் ஒரு ஆட்சி இருக்கணும். பட் 3 வருஷம் கூட தொடர்ச்சியாக இல்லாத ஒரு அரசியல் அமைப்பு அங்க இருக்கு. இராணுவம் அண்டு பயங்கரவாதத்தின் பிடியில் அந்த நாட்டு அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் நமக்குள்ள ஒரு நல்ல அருமையான பிரதமர் கிடைச்சிருக்காங்க. நம்மளுடைய முதல்வர் ஐயாவுமே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப மோசமாக இல்லாட்டியும் ஓரளவுக்கு மக்களை இழுத்துட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. எல்லா மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே நம்மளுடைய முதல்வர் செயல்படலாங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. கண்டிப்பாக இந்த பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கிறது இந்த ஒரு வீடியோவே வந்து ஒரு சாட்சி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.